Hi friends, welcome to Niha Samayal. இன்றைக்கி நம்ம நிஹா சமையலில் ஒரு சூப்பரான நண்டு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றதுமே இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் நண்டு வாங்கி சமைக்கிறது இல்லை. இதில் ஏகப்பட்ட நிறைய சத்துக்கள் இருக்குது. நெஞ்சு சளியுமே நீக்கிறதுக்குள்ள தன்மை இதில் இருக்குது. அதனால் இது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஃபஸ்ட்டு நண்டு க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு கால்களையும் உடச்சி எடுத்துகிட்டு மேலே இருக்கிற ஓடை வந்து இந்த மாதிரி மேலேருந்து பிரித்து எடுத்தோம்னா தனியாக வந்துடும். அது நண்டோட ஓடை மட்டும் தூக்கி போட்டுட்டு மற்ற எல்லா பார்ட்ஸுமே நம்ம வந்து சமைச்சிக்கலாம். இந்த சென்டரில் இருக்கிற அந்த கலரை அந்த பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து வேஸ்ட்டு. உள்ளே வந்து சதை பகுதி மாதிரி இருக்கும், அதை வந்து நம்ம எடுக்கக்கூடாது. இந்த வேஸ்ட்டை மட்டும் நல்லா ரன்னிங் வாட்டரில் க்ளீன் பண்ணிட்டோன்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். சென்டரில் அந்த அழுக்கு மாதிரி இருக்கிற பகுதியை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பவுலில் இந்த மாதிரி தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரன்னிங் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிட்டாலே சூப்பராக க்ளீன் ஆயிரும். அவ்வளோதான், நண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்குறப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத. இப்போ வந்து ஒன் கேஜி நண்டை நல்லா நீட்டாக க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த கிரேவிக்கு தேவையான மூணு மீடியம் சைஸ் பல்லாரி, ஒரே ஒரு சின்ன தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், மல்லி இலை, இது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா பல்லாரி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதுக்கு அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும்னு தேவையில்லை. ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, மல்லி இலை இது எல்லாமே சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதில் மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இது பெப்பர் காரம் தான் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அது மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே வதக்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த நண்டை சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு டென் மினிட்ஸ்க்கு வேக வச்சு எடுத்துட்டோன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ட்ரையாக கிரேவி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னுமே நல்ல கிரேவி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு நிறைய கிரேவி கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக நண்டு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக கொஞ்சமாக வந்து மல்லி இலை தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்க வேண்டியதான். செம்ம டேஸ்டியான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.